கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தற்கொலை பண்ணால் பிரச்சனை முடிஞ்சிருமா? இது ஒரு கேள்வி. தற்கொலை பண்ணால் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் என்ன நேசித்த, பார்த்த, கேட்டு நின்ற, பழகி நின்ற எல்லாம் எனக்கு எதிரியாக போயிடுச்சு. எல்லாம் எனக்கு எதிராக போயிடுச்சு. இல்லை, நானே கூட எதிரியாக போயிட்டேன். என்னுடைய முட்டாள்தனத்தினால நான் கடன் நிறைய வாங்கிட்டேன். இல்லை ஒரு அசிங்கமான ஒரு பெண்ணாக கூட போய் புணர்ந்ததுனால எனக்கு எய்ட்ஸ் ஏதோ ஒரு வியாதி வந்துச்சு. இல்லை ஆம்பளை பொம்பளைக்கு இந்த வியாதி வந்துச்சு. என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் அந்த பெண்ணுக்கெல்லாம் இல்லை பிரச்சனை வந்துச்சு எனக்கு. என்னாலேயோ அல்லது பிறராலேயோ இந்த சமூகத்தினாலேயோ எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. நான் இப்போ கடைசியாக வச்சுக்கிட்டு தற்கொலைன்ற ஒரு ஆயுதம் தான். ஒரு வாட்டி உங்ககிட்ட பேசி பார்க்கலாமே. நான் நிறைய பதில் வேறு வேறு மாதிரிலாம் சொல்லிக்கிறேன். தற்கொலை தான் தீர்வுன்னு உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, நீ வேஸ்ட்டுன்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா, அந்த அளவுக்கு நீ தெளிவாயிட்டேன்னா என்கிட்ட வந்துரு. நான் மொட்டை அடிக்க மாட்டேன், மொட்டை அடிக்க மாட்டேன். உன்னை வேறு எதுவும் இந்த இது சாப்பிடு அதை சாப்பிடு எந்த ஒழுக்கமும் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்துட்டு கிட்னி இந்த லிவர் இதுங்களெல்லாம் விற்றுட்டு போயிட்டு எப்படியும் போகிறது தானே, என்ன பண்ண, யாருக்கோ கொடுக்குறது என்ன பண்ணல, என்கிட்ட கொடுத்துரு. என்ன ஒன்றா அந்த செத்த பேருக்கு யார் சொல்கிறியோ அவங்களுக்கு கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அதெல்லாம் நான் வாங்கிக்கலாம், நான் கிட்னி கொடுக்குறேன்னு வாங்கிக்கின்னு சாப்பிட்டு கிட்னி தர மாட்டேன்னு நான் என்ன பண்ண முடியும்? புரியுதா? நான் செத்த பேருக்கு நீ கொடுப்ப என்னன்றது ஒரு கேள்வி உனக்கு எழும்புதுன்னா அப்போ வாழ்ந்துரு மரியாதையா. ஒரு கேள்வி உனக்கு எழும்பும், செத்த பேருக்கு யாருக்கும் நான் ஏன் கொடுக்கணும்? யாரோ ஒருத்தருக்கு நீ கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா அப்போ வாழ்றதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. இங்கே யாரோ ஒருத்தர் நேசிக்கிறேன்னா என்ன இருக்குதப்பா, வாழ்றதுக்கு ஏதோ ஒரு யாரோ வச்சுக்கிற. உனக்கான யாரோ இல்லை, யாரும் உன்னை நேசிக்கல, அதனால தான் நீ என்ன பண்ணுற, தற்கொலை முடிவு. உனக்கு நீ இந்த உலகத்துக்கு இந்த சமூகத்துக்கு இந்த உலகத்தில் யாருக்குமே நீ தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்ட. அதானே தற்கொலை. தற்கொலை எப்போ பண்ணுற? எனக்கு யாருமே தேவையில்லை, எனக்கு யாருமே இல்லை, அப்போ தானே அந்த எண்ணமே வருது. நான் தான் உனக்கு வீடியோவாக பேசிங்க என்ன, 50 நாள் வேலைக்கு வா, வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு ஆள் வேணும். எந்த ரோபோவும் செய்யாத வேலையை மனுஷன் செய்வான். தற்கொலை பண்ணிடுவே செஞ்சுவான். நான் உன் இடத்துக்கு வந்துட்டாலும் என் கடன்காரன் தேடின்னு வருவானே, வந்தால் நான் சொல்லி அனுப்புகிறேன். உனக்கு எனக்கு தெரியாதுங்க, நான் சாவலான்னு இருந்தாலும் புஷ்ணு வந்துட்டான், அவங்க அவனால் போய் கேளுங்க, என்ன தான் சாவானான்னு சொல்லி என்ன பண்ணேன், அந்த கடன்காரனா அந்த பிரச்சனையை என் பக்கம் அனுப்பு, நான் பேசுகிறேன். சார் அவர் செத்துட்டார், சும்மா வாழ்ந்துக்கிறேன் உங்கள் பிரச்சனை.
இப்போ செத்துட்டா கம்முன்னு போயிடுவீங்கன்னா என்ன பண்ணுங்க? என்ன பண்ணுங்க? சாவ வச்சுடுங்க. இந்தா எப்படி சாவடி போறீங்க? கத்திலையா தூக்கு போட்டால் என்ன பண்ணணுமோ என்ன பண்ணுங்க? சா வச்சிருங்க. அவரே வந்து மாட்டிப்பாரு. அப்படியா? தெரில எனக்கு. இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குதா இல்லையா? தற்கொலை பண்ணிடணும்னு முடிவு பண்ணிட்டியானா, அப்பா சென்னையில் சிவயோகி ஒருத்தங்கிறான், என்ன பண்ணிடலாம், அங்கே போய் ஊந்துடலான்ட்டு. என்ன தெரியுமா, ஏமாத்துறவன் ஒருத்தங்கிறான். எப்படிறான்னா தற்கொலை பண்ணிப்பேன்னு. அவனை திருத்தவே முடியாது. அவனை என்ன பண்ண முடியாது? திருத்தவே முடியாது. சாப்பாடு கட்டின்னு போவான், இந்த ட்ரெயினில் சாவ போகிறேன்ட்டு. சாப்பாடு ஏன் சாப்பாடு கட்டி போனா? எதுக்கு ஏன் சாப்பாடு கட்டி போனா? சாவ தானே போனான். சாப்பிடாம இருந்தா என்ன பண்ணிடலாம்? செத்துடலாம். சாப்பிட்ற வரைக்கும் அவனுக்கு சாப்பாடு மேலே அக்கறை இருக்குது. சாப்பிட்ற வரைக்கும் என்ன அக்கறை இருக்குது அவனுக்கு? சாப்பாடு மேலே. பசி இருந்த உடனே என்ன பண்ணிடுறான் அவன்? சாப்பாடு மேலே அக்கறையாகிறான். அப்போ அவனுக்கு சாப்பாடு தேவைப்படுது. வாழ்றவனுக்கு என்ன தேவைப்படுது? சாப்பாடு. சில பேர் பொண்டாட்டி புருஷன் சண்டை போட்டுப்பாங்க, நைட்டில் பூனை மாதிரி எழுந்து சாப்பிட்டு வருவாங்க. இன்னும் சில பேர் வெளியே போய் பொண்டாட்டி கூட சண்டை போட்டால் தான் பரோட்டெல்லாம் சாப்பிடுவாங்க. அம்மா நிறைய பேர் இருக்கிறாங்க எனக்கு அது மாதிரி ஃப்ரெண்டுங்கெல்லாம். ஒரு நண்பர் இருந்தார் பாபுன்ட்டு. நீங்கள் பாபுன்னா இந்த பாபு அந்த பாபுன்னு நினச்சிக்க போகிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாபு இல்லை, எனக்கு மட்டுமே தெரிஞ்ச பாபு அவர். அவர் என்ன பண்ணுவாருன்னா, வாங்க வாங்கன்னு. நம்ம வீட்டுக்கு போயிருப்போம் விருந்துக்கு, இப்போ வேலைலாம் முடிச்சுட்டு கிஷ்டு அடி போவோமா, என்ன வெளியே போகலாம். வெளியே போய் நல்லா சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுப்போம். நானும் சாப்பிட்டு வீட்டுக்கு வருவோம். வீட்டு வந்து விட்டு போகலான்னு ஒன்று அவங்க ஒய்ஃபு கண்ணில் தண்ணி இருக்கும், அழுவாங்க. வெளியே சாப்பிட்டீங்களா? அவர் தான் கம்முன்னு போயிட்டு வருவார். அவர் பேப்பர் படி தான் அவருக்கு வேலை. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ தற்கொலை பற்றி பேசுகிறேன்னா என்னன்னு சொல்லுகிறேன்னா, தற்கொலையை நீங்கள் ஒரு கருவியாக பயன்படுத்திப்பீங்க. எனக்கு ஒருத்தர் ஆலோசனை சொன்னார். கடன் நிறைய ஆகிட்டு இருந்து இந்த கடன்காரங்கிட்ட போய் சொல்லு, நான் தற்கொலை பண்ணிப்பேன், உன் பேரை எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லு. அதோட என்ன பண்ண மாட்டானா, வந்து கேட்க மாட்டானா. இப்போ சசிகலா எனக்கு காசு கொடுத்துட்டுருக்காங்க, அவங்க வந்து கேட்குறாங்க. நான் வந்து சொன்னேன், சசிகலா உன் பேரை வச்சுட்டு என்ன பண்ணுவேன் நான்? சசிகலா என்ன பண்ணுவாங்க கேட்ப, ஐயா நான் தானே செத்துறேன். இப்போ தற்கொலை என்னென்னலாம் பண்ணலாம். அந்த மாதிரி இந்த சமூகத்தெல்லாம் மிரட்டி முடிச்சிட்டு இப்போ கடவுளை மிரட்டணும். யார செத்துருவேன்டா நான். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறானுங்க. அவர் தலையை தின்னாடான்னா திருவண்ணாமலையிலேருந்து கீழே வந்து சாவணுன்றது தலையை தான் அவருக்கு ஜோசியப்படி. அதனால தான் அவருக்கு அந்த மாதிரி ஆச்சான். இந்த மாதிரி ஆராய்ச்சி செஞ்சு கதை பேசுகிற ஆன்மீகவாதிகளாங்கிறாங்க. பார்த்து நீங்கள் சிரிக்கணும்னா ஆன்மீக பக்கம் போயிட்டீங்கன்னு வச்சிங்களேன், சில பேர்லாம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னுவாங்க. நீங்கள் பல்லு சந்தா இருக்கும், யாருன்னு கண்டுபிடிச்சிருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, மங்களகரமான நாள், பெண்கள் பூவெல்லாம் வச்சுட்டு குளிச்சுட்டு சுத்தமாக இருந்தால் தான் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவான்னுவாங்க.
பொண்டாட்டி பெரிய மகாலட்சுமி தான் குளிக்கிறது இல்லை. எங்க மகாலட்சுமி வீட்டுக்கு வருவா? இந்த மகாலட்சுமி போனா போதாதானுங்கிறேன் நான். அப்போ தற்கொலைன்றது ஒரு ஐடியா, ஏமாத்துறதுக்கு, பொய் சொல்றதுக்கு, அடுத்தவங்களை மிரட்டுறதுக்கு. உச்சக்கட்டமாக யாரைய கடவுளையே மிரட்டு. சார் நாங்கள் ஏற்கனவே நொந்து நூல் தாய் தற்கொலை பண்ணி நான்கிறோம், இந்த மாதிரி கிண்டல் கிண்டலாக பேசுறீங்களேன்னா தற்கொலை பண்ணிக்கினேன்னா பண்ணிட்டு இருக்கணும், ஏன் பேசுங்க பார்த்துங்கிறேன்ற நான். தற்கொலை பண்ணனா பண்ணிட்டு இருக்கணா செத்துட்டு இருக்கணும் சரின்னா ஏன் உயிராகிற? அப்பனா திமிரு உனக்கு இந்த ஆள்கிட்ட தற்கொலை பண்ணிக்கலன்னு சொன்னா என்ன பண்றான் பாக்குறது. அதானே தற்கொலையை எதை பண்ற அப்படின்னு கேட்டா உடம்ப. தற்கொலை எதை பண்ற? உடம்பு. உடம்புலேருந்து மனம் வெளியே போயிடுச்சு, அவ்வளோதான் நடக்கும், அதுக்கு மேலாம் கிடையாது. உடம்பு எடுத்து போய் பொச்சிடுவாங்க, மனம் வெளியே இருக்கும். இது நேச்சர், எல்லார் மனமும் அப்படிதான். ஓடி ஓடினா ஜென்ம ஜென்மமாக மனம் விட்டு விட்டு போயின்னு இருக்குது. என்ன உனக்கு விட்டு போக மாட்டேங்குதுன்னு கேட்டீங்கன்னா எதுவும் நிலை இல்லைன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது. நீ ஓடி ஓடி வந்துருந்தா இருந்த, ஆனால் என்னென்ன மறந்துட்டதுனால என்ன நினச்சிக்கிறெல்லாம் இதெல்லாம் நிஜம் போலுக்குது, இதெல்லாம் உண்மை போலுக்குது, பொண்டாட்டி கட்சி வரைக்கும் வருவா போல, புருஷன் வராமல் நம்ம வாழ முடியாது, நம்ம கருப்புக்கு அரிசி இல்லை சிவப்புக்கு அரிசி இப்படி சுற்றின்னு தெரியுது, நம்ம சைவம் தான் பொழுது, நம்ம ஜென்ம ஜென்மமாக மாமியாக தான் பிறந்துனுங்கிறோம், எத்தனை யாருக்குமே நம்ம காமிக்காதனால நம்ம யார் தான் மாமி தான் அப்படின்ட்டு. ஏன்னா கீழ்ப்பாசை கட்டி கீழவும் காட்டல இல்லை. ஆமாம், படி தாண்டும் போது படி பாத்திரம் உங்களுக்கு புரியாது. ஏன் கீழ்ப்பாசை கட்டினாங்க தெரியுமா? பூமி தேவி அவ்வளோ ஒரு பொம்பளை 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 காட்டக்கூடாது சார். இந்த மாதிரிலாம் யோ அதுதான் ஏன் கட்டினாங்க. கீழே யாருன்னா பார்த்தா என்ன பண்ண, புழு பூச்செல்லாம் பார்க்காது. தற்கொலை எண்ணம் வந்தா நீ வெளியே போனா அடுத்த வாட்டி எப்படி போறப்பன்னு தெரியாது. கடவுளை சோதிக்கிட்டா நினச்சி கடவுள் மேலே கோவப்பட்டு தற்கொலை பண்ணின அப்படின்னா கடவுள் எப்படி இது தெரிஞ்சுன பேர் தான் கோவப்படணும். கடவுளை நீ கற்பனை பண்ண கடவுள்கிட்ட கோவப்பட்டு தற்கொலை பண்ணினா நீ கடவுளே புரிஞ்சுக்காம தற்கொலை பண்ணின, தற்கொலை பண்ணிக்கிற. என்னை கடவுள் ரொம்ப சோதிக்கிறாரு, எனக்கு வாழ்க்கை நிலையா இல்லை, இந்த கடவுள் என்ன என்ன பண்ணிட்டான், ஜாதியில் மட்டமாக பிறக்க வச்சிட்டான். நானே என்ன எல்லா ஊரில் இருக்கிறவனே எழுத்துக்க மாட்டேன்றானுங்க, யார் யாரோ பேசுகிறாங்க, நிறைய வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, எனக்கு வரவே இல்லை, ஒரு 50,000 தாண்ட மாட்டேன், அந்த 1.40லேயே நிற்குது அப்படின்னு நானே கஷ்டப்பட்டு முடிவு பண்ணுறது. சத்சங்கத்தை டிக்ளேர் பண்ணி செத்துடலாம். நான் இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் அடுத்த வாட்டி ஏறலைன்னா, நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணலன்னா, அடுத்த வாரத்துக்குள்ளேயே எனக்கு 2 லட்சம் பேருக்கு வரலன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஏய், நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்ற சிரிக்கிறீங்க, உங்களுக்கு துக்கமே இல்லையா? இது மாதிரி ஒருத்தன் வந்து சத்சங்கம் நடத்துறான், தற்கொலை பண்ணிக்கிறேன்றான், எனக்கு துக்கமா இல்லையா? சிரிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு புரியுது. என்ன புரியுது? சார், இவன் சாவுறாளா, இவன் சனிய யாருன்னா சாவச்சாதான் ஆச்சு, இவனா பண்ண மாட்டான், தற்கொலை பண்ண மாட்டான். உங்களுக்கு புரியுது தானே? அந்த மாதிரி எனக்கே புரியணும். அடுத்த பிறவி இதுவா இல்லாமல் போயிடுச்சானா? நிறைய பேருக்கு புரியுது இல்லை. நீங்கள் விளையாட்டாக ஏதோ செஞ்சுன்னுக்கிறீங்க, guru துரோகம், நம்பிக்கைக்கு எதிராக போகிறது, கடவுளுக்கு எதிராக செயல்படுறது, கல் மண்ணு தான் கடவுளுன்றது, வேதம் தான் கடவுளுன்றது, இதெல்லாம் உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறது. இது தற்கொலைக்கு சமம். ஆல்ரெடி நீங்கள் தற்கொலை பண்ணி தாங்கிறீங்க. உங்களை தெரியாத வரைக்கும் நீங்கள் யார் தான் தற்கொலை பண்ணி தான். இந்த ஜென்மத்தை நீங்கள் வீணாக்கிறதுக்கு தான் பிறந்துட்டு இருக்கிறீங்க. தற்கொலை பண்ணுற மாதிரியான உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா கடவுள் நேசிக்கிறார். ஒன்று என்ன பண்ணுறாரு? எது என்ன படைச்சது, எதுக்காக படைச்சதுன்னு ஒரு கேள்வி கேட்கணும் இல்லை. தற்கொலை பண்ணிக்கவா படைச்சது என்ன? இப்போ தற்கொலை பண்ணிக்கிறனா என்ன ஆகும்னு கேட்கணும். செத்து போயிடுவேன். செத்து போகிறதுனா என்ன தெரியுமா உனக்கு? செத்து போகிறதுனா சும்மா ஒரு குமிழ் உடச்சிற மாதிரி நினச்சிக்கிறியா? கிடையாது. ஒரு மண்கலம் உடைந்த போது அதெல்லாம் சொல்கிறாரு என் guru, அதெல்லாம் வச்சுருவா, இந்த உடம்பை போட்டுருவோம், உடம்பை போட்டுருவாங்க. ஆனால் உள்ள என்ன? நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர் அப்படிலாம் சொல்லுவீங்க. காலன் வந்துருக்கும் போது ஏன்டா காலன்றது ஒன்று கனவுலுமே இல்லைன்றான் என் guru. அப்போ காலன் ஒன்று இல்லை, கனவுலையும் இல்லைன்னா மரணம்னு ஒன்று இல்லை தானே? எங்கே நடக்குது அந்த மரணம், எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காம தற்கொலை பண்ணிக்கலாமா? டீட்டெயில் பண்ணணும். ஸோ தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு தைரியமாக இருந்தியானா திருட்டோ கொள்ளடிச்சிட்டு கூட எடுத்துன்னு வரலாம் என்கிட்ட பணம். இப்போ நீ எவ்வளோ திருட்டு வந்த, ஏன்டா திருட்டு வந்தெல்லாம் கேட்க மாட்டேன். பீஸ் குத்தியா, அவள் தான் சார் நான் திருட்டு வந்தேன், பரவாயில்ல, என்னென்ன வந்து எனக்கு தேவைன்னா மீன் விற்றாலும் காசு என்ன ஆகாது, நார. ஏன் பணத்துக்கு அவ்வளோ மதிப்பு? பறையங்கையில் வந்தவங்க கூட பணத்தை வாங்கிப்பான், அப்படி தானே? பணத்தோன்னா வாங்கிப்பான், ஞானத்தை வாங்கிக்க மாட்டான்னா யார் பிரச்சனை இது? யார் பிரச்சனை? சார் நீங்கள் பரப்பையன் பேசிக்கிறீங்க, என் பொண்ணு தெரியாமல் வந்துட்டேன், என் பொண்ணு தெரியாமல் வந்துட்டேன், என் நண்பர்கள் தெரியாமல் வந்துட்டாங்க, நாங்கள்லாம் கடுக்கம் போட்டுக்கின்னு என்ன பண்ணுகிறேன்? ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன செய்ய முடியும்? லூஸு மென்டல் நம்ம எதனா செய்ய முடியாது. சார் தற்கொலை பேசுறீங்க, அங்கேயே இருக்கும், ஏன் அப்பப்போ ஜாதியாண்ட போய் நான் போய் போய் வருவேன், என் இஷ்டம். இப்போ நான் வந்து satsang நடத்துவேன், பேசின்னு இருப்பேன், நீ சொன்னால் அது மட்டும் கம்முன்னு பேசின்னு இருப்பேன். நான் ஜாதி இல்லைன்னு சொல்லுவேன் சமயத்தில், என்னடா இதெல்லாம் ஏன் திட்டுறீங்க, ஜாதி ஒன்று திட்டுறவங்களே திட்டுறேன், உனக்கு இல்லை தானே என்ன? ஆமாம் இல்லைன்றவான். ஏன் இல்லை? கரெக்டா இல்லையா? இது மாதிரிலாம் பேசலாமாங்க?
அப்போனா அடுத்த வாட்டி என்னவா பிறக்க மாட்டேன்? மனிதனாக பிறக்கலைன்னா என்ன செய்வேன்? தற்கொலை பண்ணிக்கிறியே, கருவறையை தாண்டி போக மாட்டேன். அடுத்த வாசலும் கருவாசல் தான். நாயா பூனையா வந்தா என்ன பண்ணுவேன்? ஏன்னா நாய் பூனை தற்கொலை பண்ணிக்காது. அதனால் உன்னை என்ன பண்ணுவார்னா தற்கொலை பண்ண முடியாத ஒரு ஜீவனாக படிச்சு விட்டுருவார். ஆமா, என்ன தான் பண்ணு பண்ணிய தற்கொலையே பண்ணிக்க முடியாது. நீ எதுக்காக தற்கொலை பண்ணிடலாம்னு நினச்சியோ அது நந்து நிற்கும். உன் பொண்டாட்டி நாய் இன்னொரு பொண்டாட்டி இன்னொரு ஆம்பளை நாயை கூட சுற்றி. நீ தற்கொலை எதுக்கு பண்ணலான்னு நினச்ச? இப்போ என்ன பண்ண முடியாது உன்னால? தற்கொலை எண்ணமே வராது. அது ஆம்பளை அது பொம்பளை போய் நம்ம என்ன வந்து ஏன் உன ஓரமாக போய் ஊழ போ, அவ்வளோதான், வேற ஒன்றும். என் தம்பி எல்லாத்தையும் என் சொத்தெல்லாம் ஏமாத்திட்டான், அபகரிச்சிட்டான்னு சொன்னல. இப்போ நாயை வந்துட்டா தம்பி நாய் பெருசாக வளமாகி அது என்ன பண்ணுங்க, என் புள்ள ஊரெல்லாம் மேய்ஞ்சுன்னு இருக்கும். பார்ப்பேன் தம்பி நாய் இப்படிக்குது, ஒன்றும் செய்ய முடியாது. என்ன பண்ண முடியும்? மனுஷனா போதை தானே இந்த மயிரெல்லாம் நீ யோசித்த. என்னை விட எங்கள் மாமாக்கிறார்ல, இல்லை என் பொண்டாட்டியோட தம்பிக்கிறான்ல, அவன் வசதியாகிறான் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். எப்பா அதான் அது பிரச்சனை கிடையாது இல்லை. அப்போ கடவுள் பார்ப்பாரு, நீ இவனுக்கு ஆறாவது வரி குத்தா தற்கொலை பண்ணிக்கின தானே, ஆனாலும் உனக்கு இனிமே பட்டுனா கிடையாது, ஆறாவது அறிவு கிடையாது, அவ்வளோதான், பிடிங்கிடுவார். ஆல்மா 4-5 சுற்று விட்டு நீ ஏன் போய் அவன் கடவுள் யோசிக்க முடியும் உனக்கு? ஆறுல தான் கடவுளையே யோசிக்க முடியும். ஆறாவது அறிவே எதுக்குடா குத்தாருன்னா கடவுளை சிந்திச்சு நீ வந்து நீட்டாக வந்து அவரை நற்கதி அடைவன் தான் உனக்கு குத்தாரு. இப்போ என்ன பண்ண அதை வச்சிங்கண்ணே, உனக்கு ஆறாவது அறிவை தேராத அறிவாக மாற்றிட்ட, அசிங்கத்துக்குள்ளே போய் ஊந்துட்ட, ஜாதி மதம் மொழி இனம் கருத்து கோட்பாடு சித்தாந்தத்துக்குள்ளே போயிட்ட. இவ்வளோ பாட்டில் 20 பாட்டு தான் பாடினேன் சிவவாக்கியம். அதுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட்லேயே வந்துட்டான், வடிவு கண்ட கண்ட பொண்ணு ஒருத்திய வேறு ஒருத்தான் மேத்தி நான். என்னடா ஏன்னா இது நல்லா தானே பேசிருந்து திடீர்னு ஏன்டா பொம்பளையாண்ட போனேன் நான்? என் குருவே நான் அதெல்லாம் விட்டு வைக்கிறதில்ல எவனா இருந்தாலும். இல்லைடா லோகத்துல இப்படி தானே இருக்கிறானுங்க. நான் என் குரு முக்கால்வாசி பசங்க எப்படி தாங்கிறானுங்க. ஆமாம், பொம்பளை ஜாதிக்கு, பொம்பளை ஜாதிக்கு, ஜாதின்னா உங்களுக்கு வேற ஒரு காது கேட்கணும். ஜாதிக்கு காவல் காத்துன்னு வைப்போம், அதான் எங்கள் வேலையே அப்படின்ட்டு. இப்போ ஜாதினா உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அசிங்கமான வார்த்தை கிடையாது ஜாதின்னா. நான் அசிங்கமாக பேசுகிற மாதிரி தோணுனா அது யார் தப்பு? நீங்கள் ஜாதி பேசுறவங்கள போய் கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது. இந்த மாதிரி நான் பொம்பளை ஜாதிக்கு பாதுகாப்பாக இருப்பேன் தாண்டா சொன்னேன். என் guru எனக்கு புரிய வச்சான். சொருன்னு கேச்சு, அப்பா சாரி சார், நான் மாதிரி பாட்டிலே இவ்வளோ விஷயம் பண்ணி வச்சுக்கிறேன் நீ. ஆமாண்டா, நான் அந்த மாதிரி ஆள் தான். அங்கேருந்து வந்து நம்ம எப்படி இருப்பான்? இப்போ தற்கொலை பண்ணிக்கோன்றேன் நான். ஏன் என்ன பிரச்சனை அங்கே பிரச்சனை? நாய்க்கு கடன் வாங்க தெரியுமா? பேங்க் பேலன்ஸ் வச்சுக்குமா? பணக்கார நாய் ஏழை நாயின்னு இருக்குமா? இவன் தான் பெல்ட்டு கட்டு பணக்கார நாயின்னுவான். அந்த நாய் என்ன தான் நாய் தான். நீ என்ன பண்ணு இப்போ? இந்த மாதிரி சமூகம் உனக்கு பெல்ட்டு கட்டு பணக்காரன், சமூகம் உனக்கு ஏதோ போட்டு உனக்கு என்ன சொல்லுங்குது. அப்படி தானே கீழ்பாசை கட்டு மாமி வந்து வேஷ்டி கட்டின்னு மாமா வந்து இவ்வளோ தானே. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? சமூகத்தினால் ஏற்பட்ட நோய் அதெல்லாம். அது மேலே அக்கறை எடுத்துக்கூடாது. guru எங்கேருந்து வந்தார்? சமூகத்தினால தான். சமூகம் இல்லைன்னா ஆறு அறிவு இல்லைன்னா ஆறாவது அறிவு இருக்கிறதுனால நான் குருவாக இருக்கிறதுனா அப்போ நான் குருன்றது பெருமைக்குரியது இல்லை, அது ஒரு பணி, உன்னதமானது. அதை ஒழுக்கமாக செய்ய வேண்டியது யாரு? நான். என்னை ஒத்துக்கலைன்னா நான் guru இல்லைன்னு விட்டுன்றேன். நான் அதுதான் சொன்னேன் தவிர நான் guru எல்லாம் இல்லாமலாம் இல்லை. எனக்கு கடவுள் தெரியும், இதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. வெட்ட வெளியாக இருக்குது தெரியும். நான் சொல்லுன்னா அதான் சொல்கிறேன். அனுபவத்துக்கும் பயிற்சி அதெல்லாம் அந்த பக்கமாக நான் விட்டுறேன். என்ன பிரச்சனை உங்கள் அங்கேயே அப்படி கூட போயேன், என்ன பிரச்சனை? வேணும்னா வா, கற்றுக்கோ. எல்லாரும் வர்றது இல்லையா? ஏன் வர்றது இல்லை? வாழ்வின் நோக்கம் புரியாமல் இருக்குது எல்லாம். அதனால் தற்கொலை பண்ணுறது குற்றம். தற்கொலை பண்ணால் உனக்கு பிறவியில் தண்டனை உண்டு. சிந்திக்கிறத பிடிக்கணும். சிந்திக்கிறதா தானே தற்கொலை பண்ணேன். சிந்திக்கலனா தற்கொலை பண்ணிப்ப. ரொம்ப பிரச்சனை வந்தால் சிந்திக்காதுன்றார். ரொம்ப பிரச்சனை நிறைய வந்துச்சு. நீ சிந்திச்சு அப்படியே அந்த பிரச்சனை வெளியே வரலாம்னு நினைக்கிறது பயங்கர அபத்தம், சாத்தியமே கிடையாது. நீ எவ்வளோ சிந்திச்சாலும் எதிராளி என்ன சொல்லுவான், நீ என்ன நினைச்சாலும் தெரியாது. ஏன்னா வக்கீலுங்கெல்லாம் மோசமானவனுங்க, காசு கொடுத்தா அப்படியே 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 மாற்றி பேசுவாங்க. ஆனால் நீ சிந்திக்கிறதுனாலையோ வக்கீலை வச்சு வாதம் இருந்தாலையோ நீ வெற்றி பெற முடியவே முடியாது. நீ பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா தான் சாத்தியம். எங்கேயோ நான் போய் பேசினேன், எனக்கு வாங்க பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா அவன் ஜெயிச்சிருவான்னு பேசுறதுக்கே வாய்ப்பு தராம இருக்கிறாங்க. எனக்கு புரியுது என்ன சொல்கிறேன்? பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா என்ன பண்ணுவேன்? போய் சொல்லுவேன்ல. வக்கீல் எப்படி பேசுவான்னா, சார் நேற்று வரைக்கும் இவர் சரின்னு எனக்கு தோணுச்சு, அதனால் பேசினேன், இப்போ தான் தெரிஞ்சது அவங்க தான் சரின்னுவான். ஏன்னா ஒரு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க ஜட்ஜுக்கிட்ட. ஜட்ஜும் சொல்லுவார், ஆமாம் இது வரைக்கும் நான் சொன்னதுக்கு தப்புன்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கன்னுவான். அவர் அதையும் நோட் பண்ணிக்கணும், வேறு வேறுத்தே இல்லை. ஏன் வழக்காடு மன்றத்தில் என்ன தான் பண்ணிருப்பாங்க, வழக்காடினே தான் இருப்பாங்க. புரிஞ்சிச்சா என்ன சொன்னது? ஏறி சொன்ன அதே வக்கீல் அந்த பக்கம் போய் தப்பாக அவங்களுக்காக வாதிட்டேன், இப்போ அவங்க எனக்கு வாதி கிடையாது, இவங்க தான் எனக்கு வாதி. பிரதிவாதி பக்கம் நான் பேசியிருந்தேன். இப்போ என்ன அந்த மாதிரி ஒரு கதை நான் ஏற்கனவே சொல்லி வச்சுருக்கேன். லண்டனில் போய்க்கிறான் ஒருத்தன் குடிச்சிட்டு, அங்கே ஒரு ஆகிட்டு எதுவோ பேசியிருந்துக்கிறான். செக்ரட்டரி சொல்லினுக்கிறான், சார் இது இல்லை, பேரிஸ்டர் பட்டம் படிச்ச ஒருத்தன், உண்மையிலே நடந்தது, யாரெல்லாம் கேட்காதீங்க, அது உண்மையிலே போய் வரலாறுலாம் தேடி எடுத்துங்க. போய் சாப்பிட்டு பேர் போதை செஞ்சுட்டு இது வரைக்கும் இதை என் எதிர்கட்சி வக்கீல் பேசுவாருன்ட்டுக்கிறான். இப்படியெல்லாம் என்ன பண்ணுவார்?
இப்போ தான் என் கட்சிக்காரருக்காக என் கட்சி சார்பாக பேச போகிறேன்னு ஆரம்பிச்சுக்கிறோம். அதனால் நீங்கள் வழக்காடுறதுனாலாம் ஜெயிக்க முடியாது. சிந்திக்காதீங்க. பிரச்சனை அதிகமாக என்ன பண்ணாதீங்க, சிந்திக்கக்கூடாது, விட்டுடணும். அதுவே இப்போ சண்டை போட்டுனா அதுவே சரியாயிடும். நீங்கள் சிந்திக்கிறதுனாலாம் சரியாகிறது கிடையாது, அதுவே சரியாயிடும். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷப்படுறப்பன்ட்டு சொன்னால இப்போ நிறைய கடன் வாங்கிட்டார் ஒருத்தர். ஏன் குடிக்கிறாரு?
அதை மறக்கிறதுக்கு குடித்தது மறக்க.
மறக்கிறதுக்கு இல்லை, மறக்கிறதுக்கே இல்லை, கொண்டாடுறதுக்கு. நீங்கள் மறக்கிறதுக்குன்னு போய் சொல்லுங்கிறீங்க. சரக்கு அடிச்ச உடனே கடன்லாம் வந்துட்டு போதை ஞாபகத்துக்கு வரும். நம்ம நிற்கிறோமா நடக்கிறோமா? நிற்கிறேனா நடக்கிறேனா எதுவுமே புரியலடி. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா ஜிவ்வுன்னு ஏறுது கிக்கு எனக்கு. புரியுதா என்ன சொல்றேன்னு? இன்னொரு உலகம் ஒன்று ஓப்பன் ஆகிடும் உனக்கு. ஞானமும் அப்படித்தான், இன்னொரு உலகத்துக்கு வந்துருன்றேன். இது ஒரே சொர்க்கம். நான் உங்களுக்கு அழகான சொர்க்கத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கேன். என் வீடியோ 2 வீடியோ பாரு, சொர்க்கத்துக்கு வந்துடுவேன் ஆடேடே அப்படின்ட்டு. சொர்க்கத்துக்கு வாழ பிடிக்காதவனுக்கு என் வீடியோவே பிடிக்காது. ஏன்? நரகவாசிகளுக்கு என் வீடியோ நரக வேதனையாக இருக்கும். என்ன இப்படியெல்லாம் பேசுவாங்க? உங்களை யாருன்னா அதுமாதிரி சொல்லலன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்கிட்ட உங்கள் வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவெல்லாம் பார்க்குறீங்களான்னு உங்களை யாருமே கேட்கலன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா நீங்கள் சமூகத்தை கூட யாரை கூட பேசலன்னு அர்த்தம். நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டுக்காரன், உங்கள் புருஷன், உங்கள் பொண்டாட்டி, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்களே சொல்லுவாங்க, இந்த வீடியோவை பார்க்குறீங்க, என்னமோ உங்கள் பெரிய ஞானம் பெற்றவங்க மாதிரியும் உங்களுக்கு ஒன்றே ஞானம் வந்துடும். ஆமாம், இல்லை என்னங்கய்யா சொல்ல மாட்டாங்க. ஐசிஎஃப்ல வேலை செஞ்சுட்டு வந்துக்கிறாங்க. இன்னும் கூட நிறைய பேருக்கு எனக்கு புரியல. நான் வெளியே வந்துட்டுக்கிறேன், அவன் அங்கேயே தாங்கிறான், அங்கே தானே அதே தான் பேசிக்கிறான். புரியுது என்ன சொல்கிறேன்? தற்கொலை குற்றம். தற்கொலை பண்ணாத ஜென்மம் தெரியாது. அதனால் என்ன பண்ணக்கூடாது, தற்கொலைலாம் பண்ணக்கூடாது. அப்படியும் பண்ணிக்கணுன்னா என்கிட்ட வந்துட்டு என்ன பண்ணினா, எப்படி தற்கொலை பண்ணிக்கணுன்ட்டு என்கிட்ட வந்தீங்கன்னா நான் ஐடியா நிறைய வச்சுக்கிறேன். அப்போது யாரோ பிரச்சனை வந்தால் அவங்க தான் சாவடிப்பண்ணலாம் கிடையாது. நானே கிட்னி இதெல்லாம் விற்பேன்னா என்ன பண்ண, நானே கூட நீங்கள் எப்படி சாகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க தானே, ஒரு முறை என்னை சந்திச்சு சேர்த்துருங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு கூட சாவுங்க, ஆனால் ஜென்மம் உங்களுக்கு இருக்குது. நாயை வந்து போய் நான் உதவ முடியும்? நான் நாய் வளர்க்குறது இல்லை. இல்லை ஒரு நாய் வளர்த்தேன் நான், ரொம்ப அதை பார்த்து நான் ரொம்ப இறக்கப்பட்டேன். ஒரு மனிதன் நாயாயிட்டு எனக்கு வந்திருந்தான். ஒரு ஜென்மத்தில் எனக்கு மனுஷன் எனக்கு கூட வந்தவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டவன் நாயாயிட்டு வந்தான். அவனுக்காக நான் அழுதேன். பிறவி மூப்பு எடுப்பான்னா குழந்தையாகி வந்துருக்கணும், வேறு வழி இல்லை, அவ்வளோதான் என்னால் செய்ய முடியும். இது மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் பொறப்பாங்க. புரியுதா? சில நாய்ங்கெல்லாம் நீங்கள் டீ கடை எங்கெல்லாம் போனால் சீண்டி உங்களுக்கு பெண்ணெல்லாம் கேட்கும். அந்த நாய்ங்கெல்லாம் சராசரி நாய்ங்க கிடையாது. ஜென்மத்தில் மனுஷனாக வந்துட்டு வந்த நாய்ங்க. இந்த மோப்ப முடிகிற நாய், இந்த போலீஸ்கிட்ட இருக்கிற நாய்ங்கெல்லாம் சராசரி நாய்ங்க கிடையாது. பாவம் தான். ஒரு ஜென்மத்தில் 6 அறிவோடு வந்துட்டு இப்போ 5வது அறிவில் சிக்கிக்கின்னு தவிக்குது. 5ஓட உச்சத்தில் வாழ முடியும். அதால் பட் கடவுளை உணர முடியாது. நாயை விட கேவலம் ஆறாவது அறிவு வந்து நான் கடவுளை உணரலைன்னா. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.